வரும்போது இன்னைக்கு இதெல்லாம் ஒரு இது நினச்சிக்கின்னு எல்லாமே. வரும்போது பொய் வாக்குறுதிகளை கொண்டு வந்து அந்த வாக்குறுதி நிறைவேற்ற முடியல யாராலையும். டாஸ்மாக் கடையை மூடுறேன்னு சொன்னா மூடணும் இல்லையா? சரி, மூடல. அந்த ஜெயலலிதா அம்மா பாவம், அவங்க நல்லா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள சாவடிச்சிட்டான். அவங்கள செத்தாங்களா இல்லை சாவடிச்சாங்களா எதையாவது மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? அதை கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்களா இல்லையா? அதையும் ஏன் செய்யல இன்னும்? அதையும் செய்யல. இன்னொருத்தனை தள்ளிட்டு இன்னொரு ராஜ்யத்தை பிடிக்கிறாங்க. நம்பிக்கை துரோக ஆட்சிக்கு. இப்போ விஜய் தம்பி வந்திருக்கிறார். அவர் வந்து கார் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், நல்லது, எல்லாம் கொடுங்க, நல்லது. ஆனா பொய்யான வாக்குறுதிகளை மட்டும் கொடுக்காதுங்க. பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஜனங்களை யாரும் என்ன செய்யாதீங்க, ஓட்டு போட வைக்காதீங்க. நான் ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லுங்க. என்னது, நான் வந்தா என்ன செய்யறேன்? ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறேன், மக்களை படிக்க வைக்கிறேன். இப்படி அறிவு சார்ந்த வாக்குறுதிகளை கொடுங்க.